கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் 42 வசனம் 3. அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். சூழ்நிலையின் காரணமாக மனம் சலித்த நிலையில் தேவனை விட்டு தூரம் போனது நிமித்தம் உங்கள் வாழ்வு மங்கி போனது போல காணப்பட்டாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் மறந்தாலும் உங்களை மறவாமல் உங்களுக்காக காத்திருக்கும் இயேசுவிடம் ஓடிவாங்க. அவருடைய அன்பு அனாதை சிநேகத்தால் நிறைந்தது. தம்முடைய தயவுள்ள இரக்கத்தினால் இறங்கி மங்கின நிலையில் இருக்கும் உங்கள் வாழ்வை மீண்டும் பிரகாசிக்கும்படி செய்வார். மங்கி எரியும் விளக்கு பெரும் காற்றில் நிலைக்குமோ? மங்கி எரியும் விளக்கு பெரும் காற்றில் நிலைக்குமோ? உடைந்த உள்ளமும் ஒன்று சேருமோ? உடைந்த உள்ளமும் ஒன்று சேருமோ? ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.